இன்றைக்கு வந்து உடல்நிலை எப்படி இருக்குது?
நான் நேற்று இருந்த மாதிரி இன்றைய உடல்நிலை எனக்கு இல்லை. நான் தமிழினத்தின் சுதந்திரத்துக்காக 10 நிபந்தனைகளை விதிச்சிருக்கிறேன்.
உங்களோட பேரை சொல்லுங்கள். பேருன்னு சொல்லி.
என்னுடைய பேர் வந்து. மூன்றாவது, மாவீரர் துயிலுமில்லங்களில் இராணுவ முகாம்கள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். நான்காவது, தமிழின துரோகிகள்.
இந்த இடத்தை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்னென்று சொல்லுங்கள்.
இப்போ இந்த இடத்தை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் வந்து இது வந்து எங்களோட 2009ஆம் ஆண்டு காவல்துறையினர், சிஐடியினர் வந்து விசாரணை செய்தவர்கள்.
அரசாங்க அதிகாரிகளோ அல்லது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களோ யாரும் வந்து இன்னும் சந்திக்க இல்லையா, பார்க்க இல்லையா, அது கேள்விப்படலையா இன்னும்?
இப்போ நேற்று வந்து அனுமதியற்ற எறிகணைகள் இங்கு மக்கள் மீது திணிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு துறைகளும் வந்து தமிழீழ தேசிய தலைவர் வே. பிரபாகரன் அவர்களுக்கு கீழே தான் செயற்பட்டது.
இன்னொரு கேள்வி இருக்குது. உங்களுக்கு உரிய மருத்துவம் சம்பந்தமான பரிசோதனைகளுக்கோ அல்லது உங்களுடைய உடல் நலத்துன்ற குறைபாடுகளை வந்து நிவர்த்தி செய்யறதுக்கு யாரும் வந்து யாரும் தொடர்படுத்த காய்ச்சிருக்கணுமா? அது சம்பந்தம் சொல்லுங்க.
இதுவரைக்கும் என்னுடன் யாரும் மருத்துவம் தொடர்பாகவோ அல்லது என்னை பரிசோதனை செய்வதற்காகவோ கதைக்கவில்லை.
Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து முள்ளிவாய்க்கால் நிற்கிறேன். வந்து பாருங்க, முன்னுக்கு வந்து இந்த அண்ணன் உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு உண்ணாவிரதம் இருக்கிற சாகம் வரையும் அதுக்கு முன்னுக்கு தான் வந்து முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி இருக்குது. நான் அதையும் உங்களுக்கு கொண்டு காட்டுறேன். உண்மையிலேயே வந்து அவருக்கு குடும்பம் இருந்தாலும் அவர் வந்து தன்னுடைய உணர்வுகளை தற்போது வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். உண்மையிலே இது ஆச்சரியமான விஷயம். இந்த நாட்டில் இப்படியான பிரச்சனைகள் இருக்குது என்பதை தான் அவர் வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். முள்ளிவாய்க்கால் மாவீர துயிலுமில்லம் வந்து போட்டோ வந்து இதில் தான் அந்த அண்ணன் இருக்கிறார். வந்து நான் அவர்கிட்ட நேரடியாக கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் என்னத்துக்கு இருக்கிறார். அண்ணா அப்படிங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம் ஐயா.
இன்றைக்கு வந்து உடல்நிலை எப்படி இருக்குது?
நான் நேற்று இருந்த மாதிரி இன்றைய உடல்நிலை எனக்கு இல்லை. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நான் நீர் மற்றும் உணவு இல்லாமல் சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கிறேன். அதாவது எங்களுடைய தமிழினத்தின் சுதந்திரத்துக்காக 10 நிபந்தனைகளை விதிச்சிருக்கிறேன்.
உங்களோட பேரை சொல்லுங்கள். பேருன்னு சொல்லி.
என்னுடைய பேர் வந்து அழகரத்தினம் வனகுலராசா. நான் மல்லாவி பிரதேசத்தில் வசிக்கிறேன். நான்
பிள்ளைகள் என்ன செய்யணும்? பிள்ளைகள் இருக்குதா?
எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கிறா, வைஃப் இருக்கிறா.
ஆ, அவையெல்லாம் இது எல்லாட்டையும் காய்ச்சிட்டு தான் ஆலோசனை பண்ணிட்டு தான் வந்திருக்கிறீங்களா?
அவையோட இப்போ நியூஸில் பார்த்து அறிஞ்சு கொண்டவ.
அவையில தெரியாது.
இப்போ அறிஞ்சு கொண்டவ, பிரச்சனை இல்லை. அவை வந்து இப்போ கவலையில் தான் இருக்கிறாங்க.
நீங்கள் என்ன முன்னாள் போராளியா?
நான் வந்து முன்னாள் போராளி என்ற போராளியே ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடின எந்த ஒரு வீரனும் வந்து ஒரு போராளியாகத்தான் கருதப்படுவாங்க. இப்போ முன்னால் பின்னால் என்ற
இல்லை இல்லை, நீங்கள் போராளி தானே?
அது உறுதியான விடயம்.
எந்த படையணில் இருந்த நீங்கள்?
படையணி என்று சொல்லி இப்போ நான் சொல்ல முடியாது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எங்களுடைய தலைவர் வந்து பிரபாகரன், அவற்ற அணி என்று சொன்னால் இப்போ ஒட்டுமொத்தமாக படையணியாக இருந்தாலும் சரி, பிரிவுகளாக இருந்தாலும் சரி, அரசியல் துறைகளாக இருந்தாலும் சரி, மருத்துவ பிரிவுகளாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு துறைகளும் வந்து தமிழீழ தேசிய தலைவர் வே. பிரபாகரன் அவர்களுக்கு கீழே தான் செயற்பட்டது, நடந்தது. அப்போ அதால் வந்து நாங்கள் எங்களோட தேசத்தின் மீது வைத்திருக்கிற காதலால், அதாவது அன்பால், பாசத்தால், நேசத்தால், உணர்வால், எங்களோட தாயில வச்சு தாயை நேசிக்கிறதால நாங்கள் வந்து தலைவரையும் நேசிக்கிறோம். அதே நேரத்தில் நாங்கள் தலைவருக்கு துரோகம் இழைக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கவும் இல்லை. ஒரு சிலர் தங்களுடைய சுயநலத்தால், தங்களுடைய ஆசைகளால், பேராசைகளால் அவர்கள் துரோகிகளாக மாறி இருக்கிறார்கள். அதனால் அதை எங்களுடைய மக்கள் அந்த துரோகிகளை இனங்கண்டு அவர்கள்தான் துரோகிகள் என்று சொல்லி அவர்களை இந்த நாட்டை விட்டு எங்களுடைய மக்கள் நினைத்தால் அடித்து விரட்டலாம். அது எந்த விதமான சந்தேகப்பாடும் இல்லை.
சரி, மற்றது என்ன, இப்போ உங்களை இப்போ நீங்கள் இதில் இருக்கிறீங்கள், சாகுமுறையான உண்ணாவிரதம் இருக்கிறீங்கள், வந்து உங்களை வந்து வேறு அரசாங்க அதிகாரிகளோ அல்லது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களோ யாரும் வந்து இன்னும் சந்திக்க இல்லையா, பார்க்க இல்லையா, அது கேள்விப்படலையா இன்னும்?
இப்போ நேற்று வந்து எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய பிரதேச செயலகத்தின் உப செயலாளர் நேற்று என்னை சந்தித்தவ, கிராம சேவையாளர் சந்தித்தது, மற்றும் RDX தலைவர் வந்து சந்தித்தவர், மற்றும் காவல்துறையினர், CIDயினர் வந்து விசாரணை செய்தவர்கள், இன்றும் CIDயினர் வந்து பார்வையிட்டவர்கள். தொலைபேசியிலும் என்னை எங்கிருக்கிறாய், உன்னுடைய குடும்பம் எங்கிருக்கின்றது, உன்னுடைய பிள்ளை எங்கே இருக்கின்றது என்று விசாரணை செய்தார்கள். நான் அனைத்தையும் அவர்களுக்கு தெளிவாக உரைத்தேன். நான் இதை வந்து பயப்படவில்லை, பயப்படுவதற்கான காரணமும் இல்லை. ஏனென்று சொன்னால் இது எங்களுடைய உரிமை, நான் அதை கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் நாங்கள் ஒரு அரசாங்கத்துக்கு, வேறு ஒரு அரசாங்கத்துக்குள்ள இருக்கிறோம், சிங்கள அரசாங்கத்துக்குள்ள. நாங்கள் தமிழினம், அதால் நாங்கள் தமிழினமாகிய நாங்கள் சிங்கள அரசாங்கத்துக்கிட்ட எங்களோட உரிமையை கேட்கிறோம். அவை எங்களுக்கு அதை தந்துதவ வேணுமென்றது தான் என்ற ஆசை.
எப்படியான எத்தனை கோரிக்கையில் அம்சங்களை முன் வச்சிருக்கிறீங்க, என்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு போகிறீங்க சொல்கிறீங்களா? இருக்கா?
நான் 10 அம்சங்களை வச்சிருக்கிறேன், நிபந்தனைகளை விதிச்சிருக்கிறேன்.
அம்ச கோரிக்கை
அதில் வந்து இலங்கை முதல் உலக நாடுகளின் கவனத்திற்கு 14/2/2025 நீர் உணவு இல்லாமல் அழகரத்தினம் வனகுலராசா சாகும் வரை உண்ணாவிரதம், நீதி கிடைக்கும் வரை. தமிழன் இல்லாத நாடும் இல்லை, தமிழனுக்கென்றொரு நாடும் இல்லை. எனவே தமிழனுக்கு தனி அரசாங்கம் தேவை. இரண்டாவது, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு உடனடி தீர்வு கிடைக்க வேண்டும். மூன்றாவது, மாவீரர் துயிலுமில்லங்களில் இராணுவ முகாம்கள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். நான்காவது, தமிழின துரோகிகள் வெளியேற்றப்பட வேண்டும். ஐந்தாவது, உணவு மற்றும் ஏனைய பொருட்களின் விலை குறைத்து கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். பிரதேசவாதம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இருக்காதவர்கள் இருந்ததாக கூறி வெளிநாடு மற்றும் உள்நாட்டில் சக போராளிகளை காரணம் காட்டி பணம் வாங்கி போராளிகளை ஏமாற்றிவிட்டு சுற்றுலா விடுதி அமைத்தல், தோட்டம் பண்ணை அமைத்தல், வேலை செய்யும் பணியாளர்களுக்கு சம்பளம் சரியாக வழங்கப்படுவதில்லை. எனவே அடிப்படை சம்பளமாக அவர்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு 200 ரூபாய் படி மாற்றி சம்பளம் வழங்கப்பட வேண்டும். எட்டாவது, முதியோர் மற்றும் இளையோர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒன்பதாவது, காணி மற்றும் வீடு இல்லாதவர்களுக்கு காணி வீடு வழங்கப்பட வேண்டும். இலங்கையில் பிச்சை எடுப்பவர்களின் வீதம் அதிகரித்துள்ளது. எனவே பிச்சை எடுப்பவர்கள் என்று இலங்கையில் யாரும் இருக்கக்கூடாது.
இப்படியான கோரிக்கையெல்லாம் முன் வச்சிருக்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ இது இந்த கோரிக்கை சம்பந்தமாக நீங்கள் வந்து இப்போ அரசாங்க அதிபருக்கோ இல்லாட்டி உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கோ இல்லாட்டி இது தொடர்பாக இதுக்கு முதல் எதுவும் நீங்கள் யார்ட்டையும் இது சம்பந்தமாக கதைச்சிருக்கிறீங்களா?
நான் இது சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர்களுடனோ அல்லது அரசியல் செயல்பாட்டாளர்களுடனோ அல்லது மாவட்ட செயலகமோ பிரதேச செயலகத்துக்கிட்டேயோ நான் இது தொடர்பாக கதைக்க இல்லை. ஏனென்று சொன்னால் இப்போ இந்த இன்றைய அரசியல் சூழ்நிலையில் நாங்கள் இன்னும் ஒருவருடைய உடன் எங்களுடைய பிரச்சனைகளையோ அல்லது பொது தேவைகளையோ பொது பிரச்சனைகளையோ நாங்கள் முன்வைக்கிற நேரத்தில் அந்த மக்கள் வந்து எங்களுக்கு அதற்கு எதிர் கருத்துக்களை தான் கூடுதலாக சொல்கிறார்கள். அரசியல்வாதிகள் கூட இன்றைக்கு என்று தெரியும் உங்களுக்கு, அவர்கள் எங்களுடைய நாடு சம்பந்தமாகவோ எங்களுடைய மக்களினுடைய பொருளாதாரம் கட்டுமானம் இப்போ இந்த சூழ்நிலையில் இருக்கின்ற பணவீக்கம் தொடர்பாகவோ அவர்கள் கதைக்கவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் ஒரு சுயநோக்கு சிந்தனையில் அவர்களுடைய செயற்பாடு இருக்கின்றது. அது எங்களுடைய மக்கள் அனைவரும் புரிந்து கொண்ட விடயம், அறிந்து கொண்ட விடயம். எனவே நாம் இன்று எங்களுடைய மக்களாகிய அனைவரிடமும் கேட்டுக்கொள்வது, எங்களுக்கு ஒரு தனி அரசாங்கம் தேவை, ஒரு தனி கட்டமைப்பு தேவை, ஏற்றுமதி இறக்குமதி தனியாக தேவை, எங்களுடைய கடவுச்சீட்டு அடையாள அட்டை தனியாக தேவை. அப்படி நாம் இருந்தால் எங்களுடைய மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி கற்பதாக இருந்தாலும் சரி, அங்குள்ள மாணவர்கள் இங்கு வந்து கல்வி கற்பதாக இருந்தாலும் சரி, வெகு இலகுவான முறையில் நாங்கள் எங்களுடைய நிர்வாகங்களை, கட்டமைப்புகளை, நல்ல சட்ட திட்டங்களை போட்டு ஏற்றத்தாழ்வு இல்லாது சமத்துவமான ஒரு தமிழின அரசாங்கத்தை உருவாக்கி நாங்கள் இந்த நாட்டில் சுதந்திரமாக வாழலாம். இன்று பொருட்களின் விலை வந்து அதிகரிச்சிருக்கு. ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு விலை. ஒரு உணவு கூட ஒரு கடையில் ஒரு விலை, மற்ற உணவு கடையில் ஒரு விலை. இப்போ சூரியகாந்தி எண்ணெய் எடுத்துக்கொண்டு வந்து சொன்னால் ஒரு சாதாரண கடையில் 980 ரூபா ஒரு லிட்டர். இன்னும் ஒரு சூப்பர் சந்தையில், அதாவது பல்பொருள் வச்சிருக்கிற அதிநவீன சந்தையில் வந்து 1680 ரூபா விற்கிறார்கள். அங்கே 700 ரூபாய் கூட்டி விற்கிறார்கள். அப்போ ரெண்டும் வந்து சூரியகாந்தி எண்ணெய் தான். அப்போ இதில் வந்து அந்த கடை இந்த கட்டிடத்துக்கான பெறுமதியை எங்களுடைய மக்களிடமிருந்து அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்களா, அல்லது அது பெரிய கடை என்று சொல்கிறதுக்காக அந்த விலை அதிகரிப்பை செய்கிறார்களா? அப்போ இந்த வகையில் எங்களுடைய மக்களுக்கு வந்து ஒரே விலை கட்டுப்பாட்டில் விலை பொருட்கள், உணவுப் பொருட்கள் விற்கப்பட வேண்டும். அப்படி விற்றால் எங்களுடைய மக்கள் சந்தோஷமாக இப்போ நாளாந்தம் நாள் கூலிக்கு 1500 ரூபா சம்பளத்துக்கு வேலை செய்கிறவங்கள வீட்டில் வந்து ஒரு நாளைக்கு 5 பேர் கொண்ட வீடாக இருந்தால் 5000 ரூபாய் காசு இருந்தால் தான் சாதாரண சாப்பாடு 3 நேரமும் சாப்பிடலாம். அப்போ அப்படியான மக்கள் வந்து 1500 ரூபாய் சம்பளத்தை எடுத்து மீன் விற்கிற விலை இந்த ஒரு கிலோ சிக்கன் 1400 ரூபா போகுது.
இது இப்போ மற்றதன்னா இப்போ நீங்கள் என்ன இப்போ என்ன வேலை செய்கிறீங்க செய்த நீங்கள்?
இப்போ நான் வந்து சொந்தமாக ஃபார்மசி வச்சுருந்தது, ஸ்டூடியோ வச்சுருந்தது.
ஆ
இப்போ அது ஒன்றும் இல்லை, அதெல்லாம் விட்டு இப்போ அப்போ நான் வந்து சுற்றுலா விடுதிகளில் தான் வேலை செய்து சம்பளங்கள் எடுத்து கொடுக்குறேன்.
ஆ அப்போ வீடு பிள்ளைகளுக்கு இப்போ இனி ஆ ஆ
ஆனால் அங்கும் அவர்கள் வந்து ஒழுங்காக சம்பளம் தார இல்லை, வெட்டி சம்பளம் தாரது.
ஆ இப்போ உங்களோட குடும்பத்துக்கு நீ இப்போ உழைப்பு என்ன மாதிரி?
மற்றது எனக்கு இப்போ போன மாதம் சம்பளத்தை தராமலே விட்டு விட்டார்கள் முற்று முழுதாக.
ஆ
அதால் வந்து நான் சம்பளம் இல்லாமல் தான் திரும்ப வந்தேன். அப்போ இந்த மாதிரியான வகையில் எனது காலையும் இழந்த நிலையில் நான் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்து என்னுடைய குடும்பத்தையும் பார்த்து கொண்டிருந்தேன் நான். அது நான்
சரி. மற்றது இன்னொரு கேள்வி உண்டு உங்கள்கிட்ட. இந்த இடத்தை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்னென்று சொல்லுங்க.
இப்போ இந்த இடத்தை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் வந்து இது வந்து எங்களோட 2009ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் மிகவும் இறுக்கமான முறையில் மக்கள் உணவில்லாது நீர் இல்லாது பதுங்கு குழி அமைப்பதற்கு பேக்குகள் மற்றும் பொதிகள் உணவுகள் இல்லாத நிலையில் அவர்கள் தங்களுடைய சாரிகள் உடைமைகளை கிழித்து அதற்குள் மண்ணை போட்டு பதுங்கு குழிகள் அமைத்து வாழ்ந்து கொண்டிருந்த நேரத்தில் இன்று அண்மை காலங்களில் இருந்த அரசாங்கம் எங்களுடைய மக்களின் மீது கண்மூடித்தனமான எறிகணை தாக்குதல், அனுமதியற்ற எறிகணைகள் இங்கு மக்கள் மீது திணிக்கப்பட்டிருந்தது. கொத்து குண்டுகள், மல்டி வரல்கள் மற்றும் நச்சுவாயு பொட்பரஸ் போன்ற குண்டுகள் இங்கே எறியப்பட்டு எங்களுடைய மக்கள், எங்களுடைய சக போராளிகள் சிதைக்கப்பட்டு சின்ன பின்னமாக்கப்பட்டு இங்கு இரத்த ஆறாக ஓடப்பட்டு சிறுவர்கள் துண்டு துண்டாக கிழிக்கப்பட்ட சூழ்நிலையிலே அங்கும் இங்கும் சிதறப்பட்ட நிலையில் இங்கே காட்சியளித்து இரத்தாறாக ஓடிய இடம் இந்த முள்ளிவாய்க்கால் மாவீரர் துயிலும் இல்லம் மற்றும் நினைவு தூவி அமைந்திருக்கின்ற இந்த பிரதேசம். இந்த பிரதேசம் என்னுடைய நினைவில் அழியாத ஒரு சின்னமாகவும் ஒரு வடுவாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு எங்களுடைய மனம் இன்று கூட மிகவும் நொறுங்கிய நிலையில எங்களுடைய மக்களை நினைந்து கொண்டு அவர்களுடைய இந்த வெயிலுக்குள் அவர்கள் அமைத்திருந்த தரப்பால் கொட்டகை மற்றும் நீர் இல்லாமல் உணவுக்கு வரிசையில் நின்று செல் எறிகணைகள் வந்து விழுந்து அந்த நேரத்தில் அவர்கள் உயிரிழந்த சம்பவங்கள் அனைத்தும் என்னுடைய கண்களால் பார்க்கப்பட்டிருந்தது. அதை நான் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. அதே இடத்தில் நானும் உணவில்லாமல் எங்களுடைய விட்ட இடத்திலேயே எங்களுடைய நிலத்தை, எங்களுடைய உரிமையை நாங்கள் திரும்பவும் மீட்கலாம் என்கின்ற ஒரு அவாவுடன் எங்களுடைய தமிழின மக்களை நம்பி, எங்களுடைய புலம்பெயர் மற்றும் இலங்கை, இந்தியா மற்றும் வாழுகின்ற எங்களுடைய மக்களை நம்பி இந்த இடத்திலே நான் இன்று சாகும் வரை இரண்டாவது நாளாக உண்ணாவிரத போராட்டத்தினை தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன்.
மற்ற
எனது உரிமை கிடைக்கும் வரை நான் தொடர்ந்தும் போராடுவேன். உங்களுடைய ஒத்துழைப்பையும் உங்களுடைய எழுச்சியையும் எனக்காக நீங்கள் தாருங்கள் என்று மிகவும் அன்புடன் உங்களை கேட்டு வணங்கி நிற்கின்றேன்.
இன்னொரு கேள்வி இருக்குது. உங்களுக்கு உரிய மருத்துவம் சம்பந்தமான பரிசோதனைகளுக்கோ அல்லது உங்களுடைய உடல் நலத்துன்ற குறைபாடுகளை வந்து நிவர்த்தி செய்கிறதுக்கு யாரும் தொடர்படுத்த காய்ச்சிருக்கணுமா? அது சம்பந்தம் சொல்லுங்க.
இதுவரைக்கும் என்னுடன் யாரும் மருத்துவம் தொடர்பாகவோ அல்லது என்னை பரிசோதனை செய்வதற்காகவோ கதைக்கவில்லை. அதை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஏனெனில் என்னுடைய ப்ரெஷர் குறைந்த வண்ணம் இருக்கின்றது.
அதான் ஏனெண்டா இப்போ நாள் போக போக வந்து உங்களுக்கு உரிய பிரச்சனை கூட தான் போக முடியாது, குறையாது.
ஆமாம்,
இப்போ நீங்கள் சாப்பிடாம இருக்கக்கூடிய இப்போ நேற்றை விட இன்றைக்கு கொஞ்சம் சோர்வாக இருப்பீங்க.
குறைந்த வண்ணம் இருக்கின்றது. என்னுடைய உடலில் உள்ள நீர்த்தன்மைகள் வற்றி கொண்டிருக்கின்றது. அதனால் என்னுடைய உடல் நிலை சுருங்குவதை நீங்கள் ஒரு நாட்களில் உங்கள் பார்வையில் நேரடி ஒலிபரப்பில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். எனவே கண் பார்வைகள் குறைய வாய்ப்பிருக்கின்றது. கதைக்க முடியாமல் போகும். குடல் ஒன்றோடொன்று ஒட்டுவதற்கு வாய்ப்பிருக்கின்றது. மற்றும் என்னுடைய சிறுநீரகங்கள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. எனவே உங்களுடைய ஒத்துழைப்பை மிக வேகமாக என்னுடைய இந்த 10 நிபந்தனைகளுக்கும் ஆதரவளியுங்கள். இது நீங்கள் யோசிக்க வேண்டாம், இது தரமாட்டாங்கள், அது தரமாட்டாங்கள், அது பார்க்குறதுக்கு இதாக இருக்குண்டு அப்படி இல்லை. இது எங்களுடைய உரிமை. tamil மொழிக்கு ஒரு அரசாங்கம் இல்லை. அதனால் எங்களுடைய அரசாங்க உரிமையை நான் கேட்கின்றேன்.
மருத்துவர்கள் வாரத்து வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? அது சம்மந்தமாக சொல்லுங்க இருக்கா.
இல்லை, கட்டாயம் மருத்துவர்கள் வந்து என்னை பரிசோதனை செய்ய வேண்டும். அதை உங்களுடைய ஒலிபரப்பின் ஊடாக அவர்கள் இதை தெரியப்படுத்த வேண்டும். நான் என்ன நிலையில் இருக்கிறேன், அவருக்கு இனி தாமதிக்கிறதால பிரச்சனை வரும், இதற்கான தீர்வுகளை கொடுக்கிறதா இல்லையான்றதை வந்து வைத்தியற்ற ஆலோசனையும் எங்களுக்கு முக்கியமாக தேவை.
சரி சரி, நன்றியா. நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
இதில் பாருங்க முன்னுக்கு இதில் நிறைய மக்கள் வந்து இறுதியாக இருந்த இடம் இது. அதை நான் காட்டுறேன். முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி அமைந்திருக்கிற இடம்.
அதில் முள்ளிவாய்க்கால் மாவீர துயிலுமில்லம்னு சொல்லியும் போட்டிருக்குது. இதெல்லாம் அவர் ரெண்டு கதைச்சு கொண்டிருக்கிறார். அதெல்லாம் இரவு தங்கியிருக்கிறார். பாருங்க, இந்த இடங்களை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுண்டு. இதிலெல்லாம் பாருங்க, கிடங்குகள் எல்லாம் இருக்குது. செல் விழுந்த கிடங்குகள். இதில் பாருங்க, துணிகள் எல்லாம் கிடக்குது. பாருங்க, ஆக்கள் உடுப்புகள் எல்லாம் கிடக்குது. இன்னும் இதில் வந்து இந்த சுவடுகள் வந்து அழியாமல் தான் இருக்குது பாருங்க. இப்படியான இதுகளில் தான் வந்து மக்கள் வாழ்ந்தவைங்க. இதில் பாருங்க, சாரி ஒன்று இருக்குது. சாரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே வந்து உடுப்புகள், சாரிகள், இதில் தான் மண் மூடைகள் அடித்து வந்து மக்கள் வாழ்ந்தது கடைசி நேரம். பாருங்க எப்படி இருக்குன்னு இடங்கள். இதிலெல்லாம் பாருங்க, அந்த செல் விழுந்த கிடங்குகள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் அந்த அண்ணன் நிற்கிறார்.